கொன்றமாலை இல்லை என்றால் 18 நாள் பாரத போர் சண்டையில்
ஆமா, 13ஆம் நாள் யுத்தம்.
சண்டை நாடகத்தில்.
ஆமா என்று சொல்லக்கூடிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்.
ஆமா, நீங்க யாரு?
இந்த நாடகத்தில் நான் யார், என் பேர் என்ன, என்னை கொண்டு என்னென்ன நடக்க போகிறது, நான் ஒவ்வொன்றாக செல்கிறேன்.
பேரு? ஆமா ஆமா, என்னமா நடக்க போகிறது? சபா ஆகட்டும்.
நன்றாக செவி கூர்ந்து கேட்கணும். இருப்பினா இன்னும் அதாவது நமது நாடக கலை எப்படி நாடக கலை உலகெங்கும் போற்றி பதம் பரப்ப வேண்டும் என்று இன்னும் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கும்.
இருப்பினும் ஆமா, நாடக கலை. ஆமா, கிராமிய கலை. ஆமா
இன்னும் நமது செல்வம் யூடியூப் சேனல்.
ஆமா
ஆமா, எத்தனையோ வீடியோ இருக்குது, ஆனா கிளியரா தெளிவா வர்றது.
ஆமா, தெளிவா வருது.
ஆமா, இன்னும் நமது செல்வம் யூடியூப் சேனல்.
யூடியூப் சேனல்.
ஆமா, அவர் இன்னும் நமக்காக வருகை தந்திருக்கிறார்.
ஆமா,
நமது கலையை ஒளிபரப்ப வேண்டும் என்று எல்லாரும் ஸ்டாண்ட்ல எடுப்பாங்க.
சரி. ஆமாமா, எடுத்து கையில பிடிச்சிட்டாரு.
இவரு விடிய முப்பொழுதும் ஏய்
ஏய், நான் என்ன சொல்றேன், நீ கேமராப்பா, கேமரா வேற தப்பா நினைக்காத.
ஆமா, விடிய முப்பொழுதும் கண் விழித்து நமது கலையை பார்த்து கொண்டும் இந்த கலையை நாடகம் ஒளிபரப்ப வருகிறார்.
ஆமா ஆமா
இன்னும் அவருக்கும் அவர் மட்டுமல்ல, இன்னும் இங்கு அமர்ந்துள்ள நமது அருமை சொந்தங்கள், நமது தாய் நான் யார், என் பேர் என்ன சொல்லட்டா?
ஆமா. யாரு? பேர் என்ன? ஆகட்டம்மா.
சொல்லுங்க.
அவன்
அம்மனா அக்கினியில் தான் உதித்த அம்மம்மா உக்கிர வீரசக்தி அம்மனா குலபாதினா அம்மனா பஞ்சலி என்ற மாதோ வந்தே. அம்மா அக்னியில் தான் உதித்த உத்திர வீரசக்தி.
சொல்றேன்
அம்மா அக்னியில் தான் உதித்த உத்திர வீரசக்தி.
பேரு மீன்கள் அம்மா
அமனமதே அடி ஒயில அமன ஏகதன என்ற மாதோ
அவர் பேர் சொல்லிக்கோ. மீன்கள் அம்மாவாசைன்னு சொல்லு.
அங்கு தேசம் ஒரே ஒரு நாட்டை வைத்துக் கொண்டு வருபவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கினார்.
ஆமா ஆமா, குடைவள்ளல் பெயர் பெற்றார் ஆமா.
அதனால்தான் கொடை வள்ளல் என்ற பெயரும் பெற்றார். அதுபோல கர்ணராஜன் குணம் கொண்ட நமது கொடை வள்ளல்கள் என் வேடத்தை பாராட்டி அன்பளிப்பு செய்தார்.
ஆமா. ஆமா செய்தார். என்னம்மா என்னம்மா?
கண்ணம்மா, என் பெயரோ ஏகசேனா.
ஓ, உன்னுடைய பெயர் ஏகசேனா.
என் முதல் பெயர் ஏகசேனா.
ஏகசேனா. ஆமா.
அது மட்டுமல்ல, எனக்கு பல பெயர்கள் உண்டு.
என்னென்ன என்னென்ன?
என்னென்ன? ஏகசேனா, கிருஷ்ணை, பத்தினி ரகுபதா, பாஞ்சாலி, திரௌபதை, இப்படி பல பெயர்கள் கொண்டவள்.
ஆமா. கிருஷ்ணனை, பத்தினி ரகுதா, பாஞ்சாலி, திரௌபதை. ஆஹா. அம்மா, பத்தினி ரகுதா, பாஞ்சாலி, ஏகசேனா, கிருஷ்ணன் சொல்லக்கூடிய ஒண்ணு சுருக்கமா சொன்னா ஓ பாஞ்சாலி.
ஓஹோ, பாஞ்சாலி. ஆமா.
இருந்தாலும் உன்னை பெற்ற தாய் தந்தை யாரம்மா?
அடி ஐயா, நான் கூட பைத்தியக்காரன் தாண்டி நினைச்சேன்.
யா பாப்பா என்ன சொல்ற?
ஆமா, ஆனா உனக்கு இருக்குதுடி.
அதெல்லாம் அரடி இருக்குது மூளை.
என்னது?
நான் சொல்றது மேல நீ கீழே கணக்கு போடாத.
அறிவு.
ஆமா, அறிவு.
ஆமா. அம்மம்மா, என் பெயர் பத்தினி ரகுபதா பாஞ்சாலாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்?
ஆகட்டம்மா. இருந்தாலும் ஆமா,
உன்னை போல் மாநில ரங்கத்தில் பிறந்தேனா, இல்ல தெய்வீக அம்சமா?
பிரதமரா அமிர்தமா ரகசியம் என்னம்மா?
என் பிறப்பின் ரகசியம் என்ன? என் தாய் தந்தைகள் யாரு?
அப்படி போடு.
அடி அம்மம்மா,
ஆகட்டம்மா.
அம்மா என்ன பெற்ற வல்லன்றையாலும் அம்மா என்னை பெற்ற மாதா, அம்மா எங்க தாயார கோகிலா தேவி,
ஆ அப்புறம் குடிக்கிறேன்.
அம்மா எனக்கு பேரு வைத்த தந்தை யாரு?
5 இது நவர் சொல்லு, நவர் சொல்லு. ஆ
அம்மா என்னை பெற்ற மாதா,
இன்னும் 5 வரும்.
அம்மா எங்க தந்தையார் பாஞ்சால,
நீங்கள் பேசுகிறதெல்லாம் அதில் கேட்கும் சவுண்டு. நீங்கள் பேசுகிறதெல்லாம் அதில் கேட்கும். ஆ ஆ பல்லில் போய் மாட்டிக்கலாம்.
தண்ணி
தண்ணிக்குதா? தண்ணி மட்டும் கொடுங்க, வேணாம். மூடி கழட்டுங்க.
அம்மா என்ன பாங்க.
அம்மா என்ன ஈன்றெடுத்து அடி அம்மம்மா,
ஆடுங்கம்மா.
அம்மா எங்க தந்தை யாரு? அம்மம்மா பாஞ்சால.
ஏய் ஏய் சத்தம் போடாதீங்கடா.
நம்ம வண்டி மாடா ஒத்த வண்டி மாடாட்டம்.
அம்மம்மா
கொலையம்மானு.
இப்பொழுது தெரிஞ்சிருக்கல
ஒன்னும் தெரியல கண்ணு.
ஏண்டி நன்ற?
நல்லா காலுக்கு மெச்சுட்ட.
அம்மம்மா பாஞ்சால ராஜன் என்பவர் தனக்கு குழந்தைகள் இல்லை என்ற காரணத்திற்காக புத்திர காமோஸ்தி யாகத்தை செய்தார்.
என்னம்மா? சரி, ஆமா, யாகம் செய்தார்.
ஆமா, இந்த புத்திர காமோஸ்தி யாகத்தின் வழியாக இந்த பாஞ்சாலி நான்.
சரி, வழியாக
அம்மம்மா பாஞ்சால ராஜன் யாகத்தில் பிறந்தபடியால் என் பெயர் பாஞ்சாலி.
உன்னும். சரி, சபாஸ் பாஞ்சாலி
துருபத மன்னன் யாகத்தில் பிறந்தபடியால் என் பெயரோ துரோபதை.
துரோபதை.
ஆமா, யாகத்தில் பிறந்தபடியால் என் பெயர் யாகசேனா.
சரி, ஓ ஏகசேனா.
ஆமா, இப்ப புரிஞ்சுச்சா?
சரி, புரிந்து விட்டது.
ஆமா. அம்மம்மா இந்த யாகத்தின் வழியாக நான் மட்டும் பிறந்தேனா?
அம்மா, யார் யாரு?
வானம் நிலவு போல, கண்ணுக்கு இமை போல, மட்டைக்குள் இருக்கும் தேங்காய் போல, உடலும் உயிரும் போல,
ஆமா, அழகா கொட்டை போல, அண்ணு அண்ணு நுங்கு முட்டியில் இருக்கிற தெளிவை போல,
குழிக்குள்ளுங்கிற பணத்தை போல,
முட்டியில் இருக்கிற பழத்தை போல.
இப்படி எத்தையோ சொல்லிட்டு போலாம். என் உடன் பிறந்த என் அன்பு ரத்த பாசம்.
ஆமா, அப்படி.
அடி அம்மம்மா, நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
ஏன் பாப்பா எத்தனை பேருமா சொல்லு பாப்பா.
அடிய செல்லம், அடிய தங்கம், அடி அம்மம்மா.
ஏய்
நல்ல அம்மா நாங்க தான் பிறந்தே.
நல்லா நிறைய பல்பு வச்சிருக்காங்க.
அம்மம்மா குணமுன்னா அம்மா நாங்க அண்ணன் தங்க அம்மா குடி பிறந்ததொரு குணமுன்னா நான் தங்க.
ஐயோ,
நாங்க எத்தனை பேர் தெரியுமா? அம்மா குடி பிறந்ததொரு குணமுன்னா நான் தங்க. அம்மா நாங்க சேர்ந்து நல்லா அம்மா நாங்க தான் பிறந்தே.
பின்னாடி வந்துருங்க, அப்படியே பின்னாடி போயிருங்க.
அம்மா அம்மா நாங்க அக்கா தங்க
ஓ நாலு வாங்க நாலு வாங்க போன வாங்க மாயவண்ண 5 பேர் இருக்கிறாங்க. மாயவண்ண, சிகண்டின,
அமனக
அபிமன்ன, இன்னும் சகத்தன, இன்னும் 5 பேர் 5 பேர்.
அமனக குணமுள்ள அண்ணன் அம்மம்மா, நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
அம்மா எத்தனை பேரும்மா?
அம்மம்மா, முதன் முதலாக இந்த பாஞ்சால ராஜன் யாகத்தில் முதலில் எங்கள் அண்ணன் பிறந்தார்.
ஆ ஆ சரி. ஓ அண்ணன்.
அவர் பெயரோ வலைக்கு முன்ன கல்ல போடுற
ஆமா, நான் அண்ணன் மட்டும்தான் சொன்னேன். பாரு, அண்ணன் கோபால கண்ணங்கிறது பாருங்க.
இல்ல, எங்கள் அண்ணன் முதன் முதலில் துஷ்ட துய்மன் பிறந்தார்.
ஓ அண்ணனோ துஷ்ட தூய்மன்.
ஆமா.
சரி.
அதன் பிறகு இந்த பத்தினி ரகுபதா பாஞ்சாலி நான் பிறந்தேன்.
ஆமா. சரி.
எனக்கு பிறகு சிகண்டி என்ற ஒரு பெண் பிறந்தார்.
பிறகு பெண் பிறந்தாள்.
நாங்க 3 பேர் யாகத்தில் பிறந்தோம்.
ஓ ஏகத்தில் பிறந்து வளர்ந்து வாலி வாட பிறகு
ஆமா. அது மட்டுமல்லடி, என் உடன் பிறந்தது ஒரு வில்லும் சொல்லும் பிறந்தது.
ஓ வில்லொன்று சொல்லொன்று.
ஆமா. இந்த வளையாத வில்லை வளைக்க வேண்டும்.
ஆமா.
வளையாத வில்லை வளைத்து நாணியை பூட்டி மேலே இருக்கும் மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனை கீழே இருக்கும் மஞ்சள் நீரை பார்த்து ஒரு கணை தொடுத்து அதை அறுத்துடணும்.
பொட்டி மீன். ஆமா. ஆமாமா.
மறுகணை அதை தொடுத்து கீழே உலாத நிறுத்தணும்.
ஓஹோ அப்படி.
ஆமா.
அப்படி யார் செய்கிறாரோ அவருக்கே இந்த பாஞ்சாலி உரியவள் அப்படி என்று சொல்லும் பிறந்தது.
ஆமா. ஆமா.
ஆமாண்டி, இந்த வளையாத பிள்ளை வளைத்து இந்த வஞ்சியாலை மாலையிட்டாரே, அவர் எப்பேற்பட்டவர்?
சரிம்மா. கணவர் யாரு? எப்பேற்பட்டவர்?
அம்மம்மா, அதை நினைத்தாலே சர்க்கரை பந்தலிலே தேன்மலை பொழிதால் எவ்வாறு தித்திப்பாக இருக்குமா?
ஏன் பாப்பா? ஆமா. ஆமா.
அது போல என் புருஷன் பேர நினைச்சா என் உள்ளமே தித்திக்குதடி அம்மா.
அப்படியாப்பட்ட கணவர் யாரம்மா?
ஐயோ, என் புருஷனை நினைச்சா இந்த சீலையை கூட கிழிச்சு கிழிச்சு போட்டலான்னு இருக்குதுடி.
சீலை கிழிச்சு போட்டுரு, பாடி அவத்து விசாட்டுரு, ஜாக்கெட் எல்லாம் எடுத்து கழட்டி விசாட்டுட்டு இந்த கோயிலை இப்படி 3 சுத்து, அந்த பக்கம் 3 சுத்து, அப்படி சுத்து, அப்படியே போய் நம்ம சாப்பிட்டு வந்து வீட்டு வரைக்கும் போயிட்டோம்.
ஏய்,
அப்படி
அவ்வளவு ஆசைங்க.
அவர் மேல ஒரு ஆசை, ஒரு நட்பு.
ஆமா, அவருக்கு எத்தனை அழகுகள்.
என்ன அழகு?
அம்மம்மா, அவர் யார் தெரியுமா?
யாருமா?
ஆமா, அவருக்கு மாறில்லாத மச்சரக தோளில துளசி மாலை. அம்மா, அவருக்கு மாறில்லாத, அம்மா அவருக்கு மச்சரக. யார் யார் என் புருஷனுக்கு?
ஆமாம்மா.
அம்மா அவருக்கு தோளில தான் துளசி மாலை. அம்மா அவருக்கு பல்லில மரிசவன பாதத்தில செந்தாமர.
டேய் தம்பி, டேய் டேய்
அம்மா அவருக்கு முன்னழகும் பின்னழகும் 11 பேரழகு. அம்மா அவருக்கு முன்னழகும், அம்மா அவருக்கு பின்னழகும், அம்மா அவருக்கு 16 தான் பேரழகு. யார் யார் என் புருஷனுக்கு அம்மா?
அம்மம்மா, என் கணவருக்கு மாரில் மச்சரேகை, தோளில் துளசி மாலை, பல்லில் பரிசுமணி, பாதத்தில் செந்தாமரை, முன்னழகும் பின்னழகும் 16 பேரழகு படைச்ச
அம்மா செந்தாமரை. ஆமா, 11 பேர் அழகு.
அவரு தாண்டி.
என்ன சொல்ற?
ஐயோ அவருங்க, ஐயோ அவருடி, ஐயோ அவருங்க.
அட இந்த பிள்ளை என்ன பைத்தியமா பிடிச்சிருக்காங்க. அவரு அவருங்குது.
எப்பா
இப்ப நீ தானே அவர் அவருன்னு
ஏண்டி அவரு அவனு பேண்டையாவுக்கு சொன்ன
என்ன
அந்த அவரு.
திருமணம் செய்தவர்.
ஆமா,
ஜிப்பு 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 போட்டுட்டு.
நீ எல்லாம் நாசமா போயிருவ. அம்மம்மா,
அம்மா
இந்த வளையாத வில்லை வளைத்து வஞ்சியாலை மாலையிட்டாரு.
ஆமா, கணவர் யாரு?
சி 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 போங்கள்.
பொங்கல் தீபாவளி இருப்ப.
ஏ அதுலடி
அட சொல்லு.
அம்மா வளையாத பில் வளைத்து
புடுக்கு தாய்.
அம்மா இந்த வஞ்சியால மாலையிட்டார் என் மன்னவரோ. அம்மா என்ன குல நல்ல மனமுடித்தே.
அம்மா எங்க குணமுள்ள நாயகரோ, அம்மா என்ன மாலை நல்ல மனம் முடித்த, அம்மா என்ன மாலை மனம் கொடுத்த
நான் தான் மந்திரி இன்னைக்கு.
சரி அம்மம்மா என்னை மாலை மாலை மனம் முடித்த
ஏமா பொறுமையா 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 பேசு. எங்கேயும் போக முடியல, பொறுமையா பேசு.
அண்ணம்மா வளையாத வில்லை வளைத்து வந்தியாலை மாலையிட்டாரே.
ஆ சரி.
என் கணவர் இருவருக்கும் முற்றோர், இருவருக்கும் இளையோர், நடு பிறந்த நாயகன், ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜன்.
கணவர் ஓஹோ சரி. ஆ ஓஹோ அர்ஜுனன்.
ஆமா, ஆனா ஒரு விஷயம், நான் ஒருவரை மாலையிட நான் ஐவருக்கும் தேவையானேன்.
சரி. ஏமா? ஆ
அது எப்படி தெரியுமா அம்மா?
எப்படி? ஆ
இந்த வளையாத வில்லை வளைத்து வந்தியாலை மாலையிட்டு என் கணவர் தன்னுடைய தாயாரிடத்தில் அழைத்து சென்றார்.
ஆ சரி.
அப்பொழுது என் கணவரின் அம்மா குந்தி அம்மா தியானத்தில் இருந்தார்.
ஆஹா ஆ ஆ சரி.
என் கணவர், அம்மா நான் ஒரு கண்ணியை கொண்டு வந்தேன்.
ஆ ஆ ஓஹோ கனி.
அம்மா அப்படி என்று என் கணவர் சொல்ல, கண்ணு என்று சொன்ன வார்த்தை கனி என்று விழுந்ததா.
சரி. ஆ ஓஹோ சரி.
அதனால் மகனே அர்ஜுனா, சிறு வயது முதல் இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, அது கனியாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, ஐவருக்கும் அது பொதுவானது.
ஆ ஆ சரி. ஆஹா சரி.
அதனால் ஐவரும் பகிர்ந்துண்ணுங்கள் அப்படி என்று எங்க மாமியார் சொன்னாங்க.
ஓஹோ ஆள் ஒருத்தங்க. சரி மாமியா.
ஆமா, கோடு தவறாத குருகுல வம்சம், சத்தியம் தவறாத சத்திரகுல வம்சம்.
சரிங்க. ஓஹோ வம்சம்.
அதனால் நான் ஒருவரை மாலையிட நான் ஐவருக்கும் தேவியானேன்.
ஆ சரி. ஓஹோ
ஐவருக்கும் தேவியாக அழியாத பத்தினி பாஞ்சாலி என்ற பெயரையும் பெற்றேன்.
ஆ சரி.
ஆமா, அப்படி இருந்தாலும் இன்று ஏதோ காரணமாக என் கணவர் அழைத்திருக்கிறார்.
ஆ இருந்தாலும் ஆ ஆமாமா.
போய் பார்க்கலாமா?
ஆ
ஓ சுவாமிநாதா, ஐயா என் புருஷனை பாத்தீங்களா? எங்க ஐயா போயிட்டாங்க? இவ்வளவு நேரத்துக்கு என் புருஷனை ஆளை காணுமே. போய் என்னங்க என்ன மாலையிட்ட மன்ன வரும், அவர் இன்னும் வர காணமே. சைக்கோட்டை ஐயா அந்த பக்கம் தெரியலையே. என்ன மாலையிட்ட மன்ன வரும் மன்ன வர இன்னும் காணோம். என்ன மாலையிட்ட மன்ன வரும் மன்ன வர இன்னும் காணோம். நாதா. சுவாமி.